வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Nifty fifty index பற்றி நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். சரி, இதில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னு போட்டிருக்கீங்க, இது துறைகளாக கிடைக்குமான்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தனால நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் கரண்ட்டாக என்னென்ன துறைகள் வாரியாக கம்பெனிஸ் இருக்குங்கிறத ஒரு இன்ஃபோகிராஃபிக்காக கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் பல்வேறு துறைகள் சார்ந்த நிறுவனங்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இன்ஜினியரிங் கம்பெனிஸ் ஆகட்டும், ஐடி கம்பெனிஸ் ஆகட்டும், ஃபினான்ஷியல் சர்வீஸ் ஆகட்டும், ஃபார்மா கம்பெனிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா சில செக்டார்ஸில் நாலு நாலு நிறுவனங்கள் இருக்குது. சிலது பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கு, சாஃப்ட்வேர் எடுக்கும்போது சில இண்டஸ்ட்ரீஸில் ஒன்று ரெண்டு கம்பெனிஸ், சிமெண்ட்டு, பல்வேறு துறை சார்ந்தது இருக்குது. ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நிஃப்டிங்கிறது ஒரு ப்ராட் பேஸ்ட் இண்டெக்ஸ். ஸோ பல்வேறு துறைகளுடைய ஏற்ற இறக்கங்களை கேப்சர் பண்ணுற மாதிரி ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் லான்ச் பண்ணப்பட்டது. அன்னைக்கு நவம்பர் தொள்ளாயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஆயிரம் பேஸாக இருந்தது. இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் லெவலில் இருக்குது. இது ஒரு நல்ல வளர்ச்சியா இல்லை ஏற்ற இறக்கமா இதெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த நிஃப்டி ஃபிஃப்டி நான் ஃபாலோ பண்ணலாம். நன்றி. Valam Valamariya Aaval.